Sindhu Bhairavi new promo. Sneha பைத்தியம் பிடிச்ச மாதிரி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அப்பா இருந்துட்டு, நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வேண்டாம் சரியா, கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும்னு கவலைப்படாது அப்படின்றாங்க. சீக்கிரமாகவே சிவா மனசு மாறிடுவாங்கன்றாங்க. ஆனால் இங்கே சிவா ரொம்பவே மாறிட்டான்ட்டு மகாவுக்கு ஃபீல் பண்ணி பேசவும், ஏமா எனக்கே அப்படிதான் தோணுது, ஏன்னா வர வர அந்த சிந்துக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கா ஸ்னேகான்றாங்க. சொன்னால் நீ கஷ்டப்படும் தான் சொல்லலாம், ஆனால் இப்போ நீ அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னண்டி சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம், சிவா வந்து அந்த ஸ்னேகாவை பற்றி ஏதாச்சும் ஒன்று சொன்னாலே அவன் கோவப்படுறான், வீட்டில் என்ன நடந்துச்சு தெரியுமான்ட்டு அந்த இன்சிடென்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா அப்போ சிவா எனக்கு கிடைக்க மாட்டானா? இங்கே பாரு, அப்படி நாம நினைக்கக்கூடாது சரியா, கொஞ்சம் நீ பொறுமையா இரு, சிவா உனக்கு கிடைக்க மாட்டான், நீ ஏன் டிசைட் பண்ணுறேன்றாங்க. இங்கே பாரு, சிவா உனக்கானவன் தான் சரியா, எந்த காரணத்தை கொண்டு அந்த சிந்துக்கு சிவா கிடைக்கக்கூடாது, அதுக்காக நம்ம என்ன பண்ணணுமோ அதை செய்யலாம், அதை விட்டுட்டு நீ இந்த அளவுக்கு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத, கொஞ்சம் தைரியமா இருன்றாங்க. இருந்தாலும் என்னால் அதை முடியலன்றாங்க. எல்லாமே சரியாகிடும்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே ஃபோனில் பேசிட்டு இருக்கிறத சிந்து பார்த்துட்டு, மகாத்தை நீங்கள் என்ன பிளான் பண்ணாலையும் என்கிட்ட இருந்து டாக்டரை உங்களால் பிரிக்கவே முடியாது, ஏன்னா டாக்டர் எனக்கு சொந்தமானவர் அப்படின்னு சவால் விடுறாங்க. ஒன்று என்னடி என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, சிவா உனக்கு கிடைச்சிருவானா என்ன, கிடைக்காத நான் விட்டுருவேனா? அப்படியா, நீங்கள் நடக்கிறத பார்க்க தானே போறீங்க, சிவா வந்து என்னுடைய புருஷன், ஸ்னேகாவுக்கு கிடைக்க நான் விட்டுருவேனா, நான் இருக்கிற வரைக்கும் என் புருஷனை வேறு யாருக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு மகா சவால் விட்டு போறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு, அம்மா என்னம்மா அவ இப்படி பேசிட்டு போறா, ஒருவேளை அவ நினைச்சது நடந்துருமா, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, கவலைப்படாதடி அப்படின்னு மகா சொல்றாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.